சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சீர் என்றால் பெருமை. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சீரும் சிறப்பும் மிக்க திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆதிசிவனின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன். திருவடிகளை போற்றி வணங்கினால்தான் மாயப்பிறவி அறுக்க முடியும். அதற்குத்தான் உலகங்களுக்கெல்லாம் தந்தையாக இருப்பவனே உன்னுடைய அடியை போற்றி வணங்குகிறேன். என்னுடைய தந்தையாக இருப்பவனே உன்னுடைய அடியை போற்றி வணங்குகிறேன். பேரொளி பிளவா பிளம்பா இருப்பவனே உன்னுடைய அடியை போற்றி வணங்குகிறேன். சிவன் என்ற பெருமைமிக்க நாமத்தை உடையவனே உன்னை அதற்காகத்தான் போற்றி வணங்குகிறேன் என்று இந்த வரிகளில் சொல்கிறார். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.